நம்மளோட வாழ்க்கையில் மிகப்பெரிய அல்டிமேட் கோலே எதுனா சந்தோஷம்தான். ஆனால் இங்கே சந்தோஷமே எப்படி இருக்குன்னா, நமக்காக இல்லாமல் பிறருக்காக சந்தோஷப்படுத்திட்டு இருக்கோம். அதுவே ரொம்ப தப்பு. சந்தோஷன்றது எங்கேருந்து வரணும்னா எனக்குள்ளேருந்து வரணும். நம்ம எல்லாருமே நம்ம சோகத்தை அடுத்தவங்களுக்கு டிஸ்கஸ் பண்ண பழகிட்டோம். எனக்கு ரொம்ப சோகமாக இருக்கேன், என் ஃப்ரெண்டுகிட்ட சொன்னால் நான் சரியாயிருவேன், என் கூட இருக்க உறவினர்கள்ட்ட சொன்னால் சரியாயிருவேன் நம்ம நினைக்கிறோம். ஆனால் என்னோட சந்தோஷத்தை இங்கே எத்தனை பேர் அடுத்தவங்கள்ட்ட பகிர்றோமேன்னு கேட்டால் ரொம்ப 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 கம்மி. நம்ம சந்தோஷத்தை எப்படி அதிகமாக பகிர ஆரம்பிக்கிறோமோ அப்போ அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, நம்மளை சுற்றி இருக்கவங்களும் சந்தோஷமாக இருக்கிறப்ப அந்த மகிழ்ச்சி மன மகிழ்ச்சியாக இருக்கும். மகிழ்ச்சி மகிழ்ச்சியாக மட்டும் இல்லாமல் மனமார்ந்த மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் அது மகிழ்ச்சி. ஸோ உங்களோட கஷ்டத்தை நீங்கள் எவ்வளோ ஷேர் பண்ணுறீங்களோ அதை தாண்டி உங்களோட Happiness அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். அந்த Happiness உங்களுக்கு இன்னும் இரட்டிப்பாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சரி, நான் ஹாப்பியாக இருக்கேன், என்னோடய Happiness நான் அடுத்தவங்களுக்கு கொடுக்குறேன், நான் என்ன உணர்ந்துட்டேன், கோவத்தெல்லாம் முடிச்சிட்டேன், அப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் மன மகிழ்ச்சி, நான் வந்துட்டு மனமை வசப்படுத்திடுவேனா? கிடையவே கிடையாது. ஏன்னா இது எல்லாமே எங்கே வந்து கடைசியாக நிற்கிதுன்னா பயம்ன்ற ஒரு விஷயத்தில் வந்து நிற்கிது. இந்த பயம் எங்கேருந்து ஆரம்பிக்குது? எல்லா க்ரைட்டீரியாலும் ஒவ்வொரு விதத்துலேயும் பயம் வரும். முக்கியமாக இப்போ எங்கே பயம் வருது அப்படின்னா, என்னோட உடல் ரீதியாக எனக்கு பிற நோய்கள் வந்துருமோ, இந்த நோய்கள்னால நான் ஏதோ அவஸ்திப்பட்டுருவேனோ அப்படின்ற ஒரு பயம். அடுத்த பயம் எங்கேருந்து வருதுன்னா, எனக்கு அப்புறம் இதுக்கப்புறம் என்னோடய வாழ்க்கையை நான் எப்படி நகர்த்த போகிறேன், என் குழந்தைங்களாம் இப்போ அப்ராடில் இருக்காங்க. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the குழந்தைங்கள் அப்ராடில் இருக்கிறப்ப நான் இங்கே தனியாக இருக்கேன், ஐசோலேஷன் இஷ்யூஸ். அந்த ஐசோலேஷன்னால எனக்கு பயம். இப்போ எனக்கு எதாவது ஆகிட்டா நான் உடனே யாருக்கு காண்டாக்ட் பண்ணுவேன், இந்த மாதிரி பயங்கள். அதுக்கப்புறமா ரிட்டையர்மெண்ட்க்கு அப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன், இந்த மாதிரி பயங்கள். இந்த எல்லா பயமும் உங்களுக்கு எந்தெந்த ஏஜ் க்ரைட்டீரியா லெவலில் வருது. எல்லாத்தையும் தாண்டி குழந்தைங்களுக்கு பயம் எங்கேருந்து வருதுன்னா பேரண்ட்ஸ் மூலியமாகவும் டீச்சர்ஸ் மூலியமாகவும். ஒரு குழந்தைக்கு அவன் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் நல்ல சுப்பீரியர் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் அவனுக்கு எவ்வளோ அளவுக்கு படிக்க முடியுதுன்றதை நம்ம உணரணும். நம்ம எல்லாமே ஃபஸ்ட் ரேங்க் தான் வாங்கணும், ஃபஸ்ட் ரேங்க் தான் வாங்கணும்னு சொன்னால் அப்போ ஃபோர்த் ரேங்க் யார் வாங்குவா? ஃபஸ்ட் ரேங்க் வாங்குறான்னா அதுக்கான கல்வி அவனுங்கள்ட்ட இருக்குது. ஸோ எல்லாருக்கும் ஒவ்வொரு லெவல் ஆஃப் ஐக்யூ இருக்குது. ஒரு குழந்தைங்கள நம்ம ரொம்ப சப்ரஸ் பண்ண பண்ண அவங்க வருங்காலத்தில் நம்மள்ட்ட எதையுமே ஷேர் பண்ணாமல் போயிடுவாங்க. ஐயோ அம்மாட்ட சொன்னால் அம்மா திட்டுவாங்களே, என்னால் படிக்க முடியல. இதுவே அவங்களுக்கு ஒரு மாதிரி பயத்தை உண்டு பண்ணும். ஐயோ ஸ்கூல் போகணுன்னா பயமாக இருக்கும், ஐயோ இன்றைக்கி டீச்சர்ஸ் என்ன சொல்ல போகிறாங்களோ, மேம் என்ன சொல்ல போகிறாங்களோன்ற ஒரு பயத்தை உண்டு பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ ஒவ்வொரு விதமான பயமும் எங்கேருந்து வருதுன்னா முதல்ல என்கிட்டேருந்து வருது, அதுக்கப்புறமா என்னை சுற்றி இருக்க சொசைட்டி மூலியமாக வருது. ஸோ சோஷியல் இன்ஃப்ளூயன்சஸ் எல்லாம் நம்ம என்ன தான் பண்ணாலும் ஃபஸ்ட்டு நம்ம மாற ஆரம்பிக்கணும். ஒரு பயம் வருதா நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட நம்ம வந்துட்டு குழந்தைங்கள்ட்ட உட்காந்து பேசணும். குழந்தைங்கள்ட்ட இவ்வளோ நேரம் உட்காந்து பேசி உனக்கு இந்த மாதிரி பயம் இருக்கா, நான் அம்மா அதான் most of teachers and parents என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட விஷயங்களை குழந்தைங்கள்ட்ட திணிக்கிறீங்க. அது வேண்டாம். அவங்க படிக்கல, ஏம்மா உனக்கு படிக்க வரல, உனக்கு என்ன பிரச்சனை இருக்குன்றதை உட்கார்ந்து கேளுங்க. சில குழந்தைங்களுக்கு ஐக்யூ இஷ்யூஸ் இருந்தாலும் அவங்களால படிக்க முடியாது. அப்போ ஒரு நியூராலஜிஸ்ட்டோ ஒரு டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு வரப்போ அவங்களால அதுக்கான விஷயங்கள்லேருந்து வெளியே வர முடியும்.
ஸோ எப்பயுமே ஒரு விஷயம் வருதுன்னா குழந்தைங்க கூட உட்காந்து பேசணும். அதுக்கப்புறமா எனக்கு ஒரு மிகப்பெரிய பயம், எனக்கு நோயை பற்றின பயம் இருக்குது. ஏன் இவ்வளோ சொல்கிறோன்னா, நோயை பற்றின பயம் எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் மீடியாவாக இருக்குது. எனக்கு ஒரு க்ரானிக், எனக்கு ஒரு ஹார்ட் பெயின்னு சொன்னால் நம்ம யூடியூப்லேயோ எதுலேயோ போட்டோன்னா எனக்கு வந்துட்டு ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்கிறோம், நம்ம அதில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆக ஆரம்பிச்சிடுறோம். எல்லாத்தையும் தாண்டி நாடகத்தில் வேறு சில விஷயங்கள்லாம் காமிக்க ஆரம்பிச்சிடுறாங்களா, நம்ம நாடகத்துலேருந்து ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டாயிட்டோம். அந்த காலத்துலாம் பெட் டைம் ஸ்டோரிஸே பாட்டி தாத்தாக்கள் தான் சொல்லுவாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா பெட் டைம் ஸ்டோரிஸே நாடக கதைகளாயிடுச்சு. நாடகம் தான் எனக்குமே பெட் டைம் ஸ்டோரிஸாக இருக்குன்றப்ப குழந்தைங்களுக்கான கற்பனை சக்தி அங்கே குறைய ஆரம்பிக்குது. நீங்களும் நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் ஆக ஆரம்பிக்கிறீங்க. ஐயோ நான் நாடகம் பார்த்தேன், அந்த நாடகத்தில் இந்த மாதிரி இருக்குது, எனக்கு இப்படி ஆகிடுமா? அதுவும் இல்லாமல் இப்போ என்னென்னா நாடகத்தில் இருக்கிறது தான் நிஜம்ன்ற மாதிரி நாமளே நம்ப ஆரம்பிச்சிட்டோம். நாடகங்களோ மீடியாவோ இந்த மாதிரி நம்ம நம்ப ஆரம்பிக்க ஆரம்பிக்க இந்த பயங்கள் எனக்கு ரொம்ப பெரிய விஷயங்களாக வர ஆரம்பிக்குது. ஒரு 20 days back வந்துட்டு எங்கள்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்தார். அவர் பக்கத்து வீட்டில் ஒருத்தர் ஹார்ட் அட்டாக்னால இறந்து போயிட்டார். அவர் வந்துட்டு எங்கள்கிட்ட வந்தார். எனக்கும் செஸ்ட் பெயினாக இருக்குது, ஒரே மாதிரி கை நடுக்கங்கள் எல்லாமே இருக்குது அப்படின்ற மாதிரி வந்தார். கை நடுக்கங்கள், செஸ்ட் பெயின், இது வந்துட்டு பயத்துக்கான ஒரு சிம்டமாகவும் இருக்குன்றதை நாங்கள் அவருக்கு புரிய வச்சு ஒரு கவுன்சிலிங் செஷன் அது 1.5 மணி நேரம் கிட்ட போணுச்சு. அந்த 1.5 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அவருக்கு புரிய வந்தது, ஓகே இது எனக்கு பயம்னால வந்தது, நோய்கள்ன்றது எல்லாருக்கும் இதுதாம்மா, அது இப்போ எனக்கு இப்போ வந்திருக்கிறது நான் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்கேன், எனக்கு ஒரு பயத்தினால வந்திருக்குன்றதை நம்ம அவருக்கு புரிய வைக்கிறப்ப அவர் அதை புரிஞ்சுக்கிட்டார். ஸோ எந்த விஷயங்களாக இருந்தாலும் அதுக்கான ப்ராப்பர் புரிதல் இருந்தால் அவங்களால அதுலேருந்து வெளியே வர முடியும். ஸோ இப்போ நான் வெளியில் அப்ராடில் இருக்கிறாங்க, எங்கள் பசங்க அப்ராடில் இருக்காங்கன்னா நம்ம அவங்கள்ட்ட அடிக்கடி கம்யூனிகேட் பண்ணணும். நீங்கள் நல்லா இருக்கீங்களா, நம்மளுக்கும் அந்த என்விரான்மெண்டல் ஒரு சேஃப்டி நம்மளுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். அவங்களும் நம்மள்ட்ட கம்யூனிகேட் பண்ண வைக்கணும். எப்பயுமே ஒரு பயமாக இருந்தாலும் கோபமாக இருந்தாலும் ஓப்பன் கம்யூனிகேஷன்றது ரொம்ப முக்கியம். ஒரு ஓப்பன் கம்யூனிகேஷன் இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயம் பெருசாகாமல் நம்மளால் தடுக்க முடியும். ஏன்னா ஓப்பன் கம்யூனிகேஷன் குவாலிட்டி டைமே இப்போ யாருமே நம்ம யாரும் கொடுக்கறதில்ல. சரி நான் வீட்டுக்கு லேட் ஆகுது உனக்கு ஃபோனில் பேசுகிறேன்னு ஈஸியாக சொல்லிடுறோம். ஒரு 5 நிமிஷம் நம்ம அவங்கள்ட்ட நின்று ஃபோனில் பேசுறதுக்கு பதிலாக அங்கே நின்று பேசிட்டு போனோம்னா அவங்களுக்கும் அது மகிழ்ச்சியை தரும், எனக்கும் அது மகிழ்ச்சியை தரும். மகிழ்ச்சின்றது பயத்தை நம்மளுக்கு ஈஸியாக போக்குறதுக்கான ஒரு வழிமுறைகளாக இருக்கும். ஸோ அதே மாதிரி இப்போ எல்லாருமே ஒரு ஹெசிடேட் ஆயிடுச்சு, ஐயோ கவுன்சிலிங் எடுத்துக்கிட்டால் ஒரு பெரிய பிரச்சனையை நம்மளுக்கு ஏதோ நினச்சிருவாங்களோட. ஃபஸ்ட்டு அந்த ஸ்டிக்மாவை நம்ம பிரேக் பண்ணணும். என்னால் இந்த விஷயங்களை மேனேஜ் பண்ண முடியலையா, ஒரு கவுன்சிலிங் ஒரு சைக்காலஜிஸ்ட் மீட் பண்ணி நம்ம பேசுகிறப்ப அவங்க உங்களுக்கு புரிய வைப்பாங்க. அது மூலியமாக உங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே ஹீல் ஆகும். ஏன்னா எல்லாமே பேச பேச சரியாகக்கூடிய பிரச்சனைகள் தான், நாமளே அதை பெருசாக்கிக்கிறோம். அதே மாதிரி அதுக்கான மருந்துகளும் நம்ம கூட சேர்ந்து இருக்கிறப்ப சீக்கிரமாக அதுலேருந்து நம்ம ரெக்கவர் ஆக முடியும். சரி இது எல்லாமே நான் பண்ணிட்டேன், அப்போ எனக்கு வந்துட்டு மனம் என்னால் வசப்படுத்திட முடியுமான்னா வரும், ஆனால் வராது. அந்த மாதிரி தான். ஏன்னா இது பாதி ஸ்டெப் தான், நான் 5 படி தான் ஏறி இருக்கேன், இன்னும் எனக்கு 5 படி 4 படி இருக்குது. அப்போனா அதை என்னால் போய் மனமை வசப்படுத்த முடியும். பாதி வழியில் நின்றுட்டு கீழே இறங்க முடியாமல் மேலே இறங்க முடியாமல் அது ரொம்ப கஷ்டம். எல்லாத்தையும் தாண்டி உங்களை உணரணும். பயத்தை மேனேஜ் பண்ணுறதுக்கு உங்களுக்கான ஓப்பன் கம்யூனிகேஷன் கொடுங்க.
உங்களால் பயம் மேனேஜ் பண்ணவே முடியல அப்படின்னா டேப்லெட்ஸும் அண்ட் சைக்காலஜிஸ்ட் மீட் பண்ணி கவுன்சிலிங் எடுக்கிறப்ப it will be all right. And எல்லாத்தையும் தாண்டி குழந்தைங்கள குழந்தைங்களா ட்ரீட் பண்ணும். நம்மளோட ஆசைகளுக்கு அவங்கள நாம் இரையாக்கக்கூடாது. குழந்தைங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்குது, அதை மட்டும் யோசிச்சு பார்க்கணும்.